டியூப் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். சடலமாக மீட்கப்பட்ட பல்கலைக்கழக மாணவன் விசாரணைகள் தீவிரம். கொழும்பில் உள்ள விகாரை ஒன்றின் பொது மலசல கூடத்தில் இருந்து பல்கலைக்கழக மாணவன் ஒருவன் சடலமாக மீட்கப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் நேற்றைய தினம் காலை இடம்பெற்றுள்ளதை அடுத்து சம்பவம் தொடர்பில் உடனடியாக அங்கிருந்தவர்கள் போலீசாருக்கு தகவலினை வழங்கியதை அடுத்து விரைந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். எனினும் குறித்த இளைஞர் தன்னுயிரை தானே மாய்த்து கொண்டுள்ளார் என்ற கோணத்தின் அடிப்படையில் சந்தேகமடைவதாக போலீசார் தெரியப்படுத்தியதை அடுத்து விசாரணைகளை மேலும் மேற்கொண்ட வேளை குறித்த இளைஞர் அனுராதபுரத்தில் உள்ள பல்கலைக்கழகம் ஒன்றில் கல்வி கற்றுள்ளதாகவும் மேலும் குறித்த பல்கலைக்கழகத்தில் இலத்திரனியல் தொழில்நுட்பம் படித்து வந்துள்ளதாகவும் 25 வயது மதிக்கத்தக்க பல்கலைக்கழக மாணவனை இவ்வாறு உயிரிழந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளதை அடுத்து குறித்த நபர் அனுராதபுரம் கோண கும்புக்வெவ பகுதியை சேர்ந்தவர் என்றும் மேலும் கல்வி நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காக கொழும்பில் உள்ள விகாரை ஒன்றில் தங்கும் விடுதியில் தங்கியிருந்துள்ளதாகவும் மருதானையில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் இலத்திரனியல் தொழில்நுட்பம் தொடர்பான நடைமுறை பயிற்சியினை பெற்றுக் கொள்வதற்காக கொழும்பில் உள்ள விகாரை ஒன்றின் தங்கும் விடுதி ஒன்றை ஏற்பாடு செய்து அங்கிருந்து அவர் இவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வந்திருந்த நிலையிலே வழமை போன்று அவர் நேற்றைய தினம் தன்னுடைய விடுதிக்கு சென்று அங்குள்ள பொது மலசல கூடத்திற்கு சென்று நீண்ட நேரமாக திரும்பி வராதனால் சந்தேகம் அடைந்த அங்கு நின்ற பாதுகாவலர் உடனடியாக அங்கிருந்தவர்களுக்கு சம்பவம் தொடர்பில் தெரியப்படுத்தியுள்ளார். மேலும் அந்த மலசல கூடத்தில் இருந்து கூச்சலிட்ட சத்தம் கேட்டுள்ளதை அடுத்து விரைந்து அங்கிருந்து சென்றவர்கள் கதவு பூட்டியிருந்துள்ளதை அடுத்து சம்பவம் தொடர்பில் காவல்துறையினருக்கு தகவலினை வழங்கியுள்ளனர். ஜம்பட்ட வீதியில் உள்ள விகாரையில் சம்பவம் இடம்பெற்றுள்ளதை அடுத்து அங்கு விரைந்து மலசல கூடத்தின் கதவினை திறக்க முற்பட்ட வேளை உள்ளே பூட்டப்பட்டிருந்துள்ளதை அடுத்து உடனடியாக சம்பவத்தில் கதவினை உடைத்து உள்ளே பார்த்த வேளை குறித்த இளைஞர் உயிரிழந்த நிலையில் இருந்துள்ளார். இன்னும் சம்பவத்தில் கதவு பூட்டப்பட்டிருந்த பொழுதும் குறித்த இளைஞர் தன்னுயிரை தானே மாய்த்து கொண்டுள்ளார் என்றும் அவருடைய கையில் இருந்த கூரிய கத்தியும் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரியப்படுத்தியுள்ளனர். சம்பவத்தில் குறித்த இளைஞரை தன்னுடைய கழுத்தை அறுத்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்து கிடப்பதாகவும் எதற்காக இவ்வாறான ஒரு விபரீத முடிவை எடுத்தார் என்பது தொடர்பிலும் பல கோணங்களில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்ற நிலையில் இந்த சம்பவமானது அப்பகுதியில் பலரை துயரத்திற்கு உள்ளாக்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மேலும் சம்பவத்தில் உயிரிழந்த இளைஞருடைய சடலம் பிரேத பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதை அடுத்து பிரேத பரிசோதனைகளின் பின் சடலம் உறவினர் கையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் இந்த சம்பவம் துயரத்தை ஏற்படுத்தி இருக்கின்ற நிலையில் மேலதிக விசாரணைகளையும் முன்னெடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு எங்களுடைய செய்திகளை அறிந்து கொள்வதற்கு www.tamil247.com எனும் இணையதளத்தின் ஊடாக பிரவேசியுங்கள். வணக்கம்.